திருவள்ளூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அமமுக வேட்பாளர் பொன் ராஜா, பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் அமமுக வேட்பாளர் ஏழுமலை ஆகியோரை ஆதரித்து அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் திருவள்ளூரில் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்றும் அதிமுக கூட்டணி டெபாசிட் கூட வாங்காது என்றும் கூறினார். காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது எந்த நலத்திட்டங்களும் செய்யப்படவில்லை என்றும் தினகரன் விமர்சித்தார்.
இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகிறவர்கள் நீங்கள் தான். இந்தியாவிலே தேசிய கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மை கிடைக்கப் போவதில்லை. நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்க போகிறீர்களோ அவர்கள் தான் பிரதமராக வருவார். இது ஏதோ உங்கள் வாக்குகளை பெறுவதற்காக சொல்லவில்லை, இதுதான் நிலைமை. நீங்கள் வாக்களிக்கின்ற ஒருவர் தான் உங்களால் வெற்றி பெறப் போகின்ற தமிழ்நாட்டிலே நாற்பது தொகுதியிலும் நீங்கள் யாரை ஆதரவிக்கிறீர்களோ அவர்கள் மூலம் நீங்கள் சொல்பவர் தான் பிரதமர். அந்த வாய்ப்பை நிச்சயம் நீங்கள் எங்களுக்கு தருவீர்கள் என்பது தெரியும்.